இப்போ நம்ம sukku coffee ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ண sukku coffee இதில் மொத்தம் 3 வகையான ஐட்டம் போட்டிருக்கோம். ஒன்று நாட்டு சர்க்கரை, சுக்குத்தூள், மல்லித்தூள், சோம்புத்தூள். இது மூணுமே எதிர்ப்பு சக்திக்கு இம்பார்ட்டன்ட். ப்ளஸ்ஸு உடல் எடையை கொழுப்பு சத்தை குறைக்குது. அதனால் பால் ஊற்றாமல் பண்ணது நல்லது. இந்த மல்லி ப்ளஸ்ஸு சுக்கில் பார்த்திங்கன்னா அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரை உங்களுக்கு எல்லாமே தெரியும், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ப்ளஸ்ஸு சோம்பு, இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ப்ளஸ்ஸு சளி இரும்பல், ப்ளஸ்ஸு குழந்தைங்களுக்கு பொக்கிஷமான ஒரு காப்பி இது. ஸோ இதை அடிக்கடி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்நாள் கூடுதலாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சிகள்லாம் சொல்லியிருக்காங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. பர்ஃபெக்ட். சுக்கு, மல்லி, நாட்டு கரும்பு சர்க்கரை, சோம்பு இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம ஒரு இடிச்சிருக்கோம். இடித்ததை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எத்தனை பேருக்கு வேணுமோ அவ்வளோ பண்ணிவிட்டு இப்போ ஒரு நம்ம சூப்பரான sukku coffee ரெடி பண்ணுறோம். இதனுடைய பலன்களை என்னென்ன யூசேஜ் என்னது அட்வான்டேஜஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.